நம்ம நிறைய இன்னைக்கு பேசிட்டே இருக்கிறோம். சங்ககாலம் தொட்டு இன்னைக்கு வரைக்குமான பெண் படைப்புகளை பற்றி அல்லது பெண் உரிமையை பற்றி, சமத்துவம் பற்றி நிறைய பேசிட்டே இருக்கிறோம். ஆனால் பெண் எழுத்துக்கான உரிமையும் அவள் எழுதுறதுக்கான சுயமும் அவள் எழுதுறதுக்கான கால அவகாசமும் எந்த காலத்தை எந்த காலகட்டத்தில் வந்தது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. சங்க காலம்னு நம்ம நிறைய பேசுவோம். நாற்பத்தி ரெண்டு பெண்பார் புலவர்கள் இருந்தாங்க அப்படின்னு. சங்க காலம் அப்படிங்கிறது கிமு ஆறாம் நூற்றாண்டிலிருந்து கிமு மூன்றாம் நூற்றாண்டு நூற்றாண்டு வரையிலும் சொல்கிறோம். ஆனால் அந்த நூற்றாண்டுகளுக்குள்ள வெறும் நாற்பத்தி ரெண்டு பெண்பார் புலவர்கள் தான் இருந்தாங்களா? அதுக்கப்புறம் ஏன் வந்து புலவர்களோட எண்ணிக்கை இல்லை? குறிப்பாக பெண் புலவர்கள் இல்லாத ஒரு காலகட்டமாக இருந்தது. அது அதன் பிறகு ஆறாம் நூற்றாண்டுக்கு பிறகு எட்டாம் நூற்றாண்டிற்கு அடுத்ததாக வந்த திருப்பாவை, ஆண்டாள் திருப்பாவை, ஔவையார் அப்படின்லாம் நம்ம பேசுகிறோம். ஆனால் அவங்களுக்கான சுதந்திரம் எந்த இடத்துல அந்த எழுத்துக்கு கிடைத்தது அல்லது எதை எழுத வேண்டும் என்ற நிர்பந்தம் இருந்தது அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா பக்தி இலக்கிய பாடல்கள். வெறுமனே கடவுள் வாழ்த்தை அல்லது அல்லது கடவுளை போற்றுகிற பக்தி இலக்கிய பாடல்களும் கவிதைகளும் தான் சமூகம் முழுக்க கடந்த காலங்களில் நிறைந்து இருந்தது. அதன் பிறகு அவளுக்கு சொல்லப்பட்ட இன்னொரு கொடுக்கப்பட்ட அனுமதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காதலை அல்லது கணவனை பிரிந்த துயரத்தை எழுதுகிற பாடல்கள் அல்லது காதலனின் பிரிவை எண்ணி வருத்தப்படுகிற பசலை நோய் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் கடந்த கால சங்ககால பாடல்கள் நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். அந்த பாடல்கள் இன்னைக்கு நம்ம படிக்கும்போது ரொம்ப இன்னைக்கு ஒரு காதலை ஒரு ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கிட்ட சொன்னாலே ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுவாவ. டேய் ரொம்ப ஈஸியாக நீ பாட்டு சொல்லிட்டு போயிடாத, நான் என்ன படிக்கணும், என் வாழ்க்கைக்கான தேவைகள் இருக்குது, என் கல்வி இருக்குது அப்படின்னு பேசுகிறோம். ஆனால் அந்த காலத்தில் சங்க காலத்துலேயும் சரி, அதுக்கு இடைப்பட்ட பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் பெண் தன் சுயத்தை சொல்வதற்கும் தன் உரிமையை தன் வழியை சொல்ல கல்வியை பெற உரிமை இல்லாத காலகட்டமாக தான் இருக்குது. சங்ககால இலக்கியங்களை பார்க்கும்போது அது ரொம்ப தெளிவாகவே இருக்கும். இப்போ சங்க காலத்தில் பாடல்கள் பார்த்திங்கன்னா திருப்பாவை, ஆண்டாள் திருப்பாவை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சிருக்கிறோம். ஆண்டாள் திருப்பாவையில் என்ன இருக்குது? இன்றைக்கும் பக்தி சம்மந்தப்பட்ட அந்த பாடல்களை கொண்டாடி கொண்டு இருக்கிற ஒரு புறம் இருக்கிற ஒரு சமூகம், அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவனை நினைத்து பிரார்த்தனை பண்ணுகிற அல்லது ஆண்டவனை நினைத்து உருகுகிற படைப்புகளாக தான் இருக்குது. அப்போ அது எதை நோக்கி போகுது? சமூகத்திற்கு ஏதோ மாற்றம் கொடுக்குதா அல்லது பெண் சமத்துவத்தை பேசுதா அப்படின்னா ரொம்ப குறைவாக இருக்குது.
உளிஞ்சி நெற்று அடிகள் போல ஒலிக்கும் கோடையில் அவர் சென்றார். நீரில்லாத ஆற்று வழி அது, ஆள் நடமாட்டம் இல்லாத வழி அது, உழுவை புலி இல்லாத வழி அது, களிற்றை கொன்று தின்றுவிட்டு துள்ளி விளையாடு கொண்டிருக்கும் வழி அது. அந்த வழியை சென்ற என் கணவரை பார்த்தீரோ அப்படின்னு இருக்கிறது சங்ககால பாடல்கள்ல. திருப்பாவை எல்லாமே மார்கழி முப்பதும் வந்து முப்பது பாடல்கள் இருக்குது. அந்த முப்பது பாடல்களையும் நம்ம ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தினா அதில் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா ஒன்றுமே இல்லை, வெறும் பக்தி இலக்கியமும் கடவுளை நினைத்து நோக்கி பாடப்படுகிற ஒரு பாடல்களாகவும் கவிதைகளாகவும் தான் இருக்குது. அதுக்கு தான் அந்த காலத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதா ரொம்ப பெரிய விஷயம். அதை பற்றி தான் நம்ம நிறைய பேச வேண்டியிருக்கு. அப்போ பெண்ணுக்கான சுதந்திரம், அவள் சுயத்தை நோக்கி திரும்புகிற ஒரு படைப்பு எந்த நூற்றாண்டில் கிடைத்தது அப்படின்னா பதினெட்டாம் நூற்றாண்டிலிருந்து சொல்லலாம். ஆனால் மிக துல்லியமாக சொல்லணும்னா இருபதாம் நூற்றாண்டுக்கு பிறகு சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்ட பெண்களிடமிருந்து தான் மிக சுயத்தை நேசிக்கிற படைப்புகள் வெளிவர தொடங்குச்சு. மூவாமிர்தம் மூவாமிர்தம் அம்மாள், இவங்க எல்லாருமே கல்விக்கான செயல் திட்டங்களை அவங்கள செயலுக்கு கொண்டு வரும்போதும் பெரியாரின் கொள்கைகளை ஏற்று சுயமரியாதை சிந்தனையை கொண்டு வந்ததுக்கு பிறகுதான் பெண் கல்வி சாத்தியமாச்சு. இன்றைக்கும் நம்ம பேசிகிட்டு இருக்கோமே பெண் கல்வியை தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க இந்த விஷயம் இந்த இருபது நூற்றா இருபதாம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் வந்தது அப்படிங்கிறது தான் ரொம்ப நுட்பமாக. இன்னும் ஒரு நூற்றாண்டு கூட தாண்டல்ல பெண்கள் தன் கல்வியை கற்று அவள் சுயத்தை நோக்கி பயணப்படுவது. அப்போ எதை நோக்கி நம்மெல்லாம் இன்னும் போக வேண்டியிருக்கிறது இருக்குது. பெண் எழுத்து எழுதுறதுக்கான விடுதலையும் அவள் சுயத்தை நோக்கி பயணப்படுகிற எழுத்தும் ரொம்ப ரொம்ப குறைவான ஆண்டுகளை, ஒரு நூற்றாண்டுகள் தான் ஆகுதுன்னு சொல்லலாம். எல்லா எல்லா கால கடந்த காலத்தின் எல்லா நூற்றாண்டுகளிலும் மறைக்கப்பட்ட வரலாறுகளே இருக்குது. இன்றைக்கி பெண் பெண் கடவுள்களை எடுத்துட்டீங்களும் கூட அதில் வரலாறுகள் மறைக்கப்பட்டிருக்கு, பலியாக்கப்பட்ட பெண்கள் இருக்காங்க. அப்போ எழுதுறதுக்கு சுதந்திரம் கிடச்சிச்சான்னா கண்டிப்பாக இல்லவே இல்லை. அப்போ எதை எழுதணும் அப்படிங்கிற நிர்பந்தத்தோடு தான் பெண் எழுத்து வளர்ந்து வந்தது. அதன் பிறகு அதை காதலை பற்றி காமத்தை பற்றி சொல்லலாம் பெண்களுக்கு உரிமையே கிடையாது. தன் வாழ்க்கையை தீர்மானிக்கிற, கணவனை தீர்மானிக்கிற, துணையை தேர்ந்தெடுக்கிற எந்த உரிமையும் பெண்ணுக்கு இல்லாமல் இருந்தது. அதற்கான காரணம் கல்வி உரிமை. அந்த கல்வி உரிமை இருபதாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் வருது. இடைப்பட்ட காலங்களில் இருந்த கல்வி சங்க காலத்தில் கல்வி இருந்ததாக சொல்லப்படுது, பெண்களுக்கு இருந்தது. அதனால தான் பெண்பார் புலவர்கள் நாற்பத்தி ரெண்டு பேர் உருவானாங்க. அதோட த தடயங்களும் இருக்குது, ஆராய்வில் அதை கண்டுபிடிச்சி நம்ம நாற்பத்தி ரெண்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மறைக்கப்பட்ட வரலாறும் மறைக்கப்பட்ட பெண்களும் நிறைய இருப்பதாக தகவல்கள் சொல்கிறாங்க. காதலை பற்றி அல்லது சுயத்தை நோக்கி திரும்புகிற பெண் படைப்புகள் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு தான் பெண்கள் அதிகமாகவே எழுத வந்தாங்க. கிட்டத்தட்ட வெண்ணிலாவோட மீதம் இருக்கும் சொற்களில் அவ்வளோ ஒரு ஆய்வு நூல் அது, ரொம்ப அழகாக அதில் தொகுத்திருப்பாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலிருந்து இரண்டாயிரத்து நான்கு வரை தொகுக்கப்பட்ட அந்த பெண் படைப்புகளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவு. இருபது முப்பது ஆண்டுகள் தான் பெண் சுயம் சுயம் கலந்த ஒரு கவிதைகளை கதைகளை முன்னெடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பதுகளில் எழுதப்பட்ட கதைகளில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண் ஒழுக்க ரீதியான அல்லது பண்பாட்டு ரீதியான குடும்பத்தை காக்கக்கூடிய, குழந்தைகளுக்காக தியாகம் செய்யக்கூடிய ஒரு பெண் கதாபாத்திரமாக தான் எல்லா கதைகளும் இருந்தன. நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வாசந்தி, இந்துமதி இவங்களோட கதைகள்லாம் குடும்ப பெண் பாத்திரங்களை ரொம்ப தியாகியாகவும் குடும்பத்துக்காக தன்னை வந்து ஒரு ரொம்ப வருத்திக்கிற ஒரு பெண்களாகவும் அந்த கதாபாத்திரம் இருந்துகிட்டே இருந்தது. அப்போ அப்படியான படைப்புகளை கொடுக்கிற படைப்பாளர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு மூன்று பெண்கள் தான், மற்ற எல்லாமே பிராமண பெண்களாக இருந்தாங்க. ஏன் பிராமண பெண்கள் இந்த எழுத்து தளத்தில் வந்தாங்க அப்படின்னா உயர்நிலையில் கல்வி கல்வியை சென்றடைகிற அந்த இடத்தில் உயர்நிலத்தில் அவங்க தான் இருந்தாங்க. அப்போ முதல்ல கல்வி கட்டுறது யார் அப்படின்னா பிராமண பெண்கள். ஆனால் அந்த பிராமண பெண்கள் எதை நோக்கி எழுதுவாங்க? அவங்களுக்கு பக்தி இலக்கியம் தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ சுயத்தை நோக்கி எழுதுகிற, வழியை சொல்லுகிற, தன் துணையை தேடுகிற எந்த ஒரு சுயமும் அவங்களுக்கு கிடையாது. அதன் பிறகு எப்போது படைப்பு எல்லாருக்குமான பொதுத்தளத்தில் எல்லா சமூகத்தினர் சமூகத்தின் பெண்களுக்கும் வாய்க்கப்பட்டதோ அப்போதான் இந்த எழுத்து சுயமரியாதை கலந்து பெண்கள் இன்னும் சாதிக்க வேண்டும் என்ற ஒரு உத்வேகத்தை அளித்தது. பெண் சமூகத்தை இன்னைக்கு தன் சுயம் மட்டும் இல்லை, சமூகத்தை நோக்கி அந்த எழுத்துக்கள் பாயிற போது ரொம்ப அழகான கவிஞர்கள் வர ஆரம்பித்தாங்க. அறுபது எண்பதுகளுக்கு பிறகு சுகிர்தராணி, சக்தி ஜோதி, மைத்ரேயி, மாலதி மைத்ரேயி, அம்பை அவங்களோட படைப்புகள்லாம் மெல்ல மெல்ல பெண் துயரத்தை பேச ஆரம்பித்தன. சுகிர்தராணியை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அவங்களோட கவிதைகள் ஒரு ஒரு சமூகத்தை நோக்கி கேள்வி கேட்கிற கவிதைகளாக இருக்கும். அதில் ஒரு கவிதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். மெல்லிய புலால் நாற்றம் அடிக்கும் நானும், தசைகளை முற்றாக பீத்தெடுத்த எறும்பு எலும்புகள் தொங்கும் என் வீடும், கொட்டாங்குச்சியில் தோலை கட்டி பறையெழுப்பும் விடலைகளை விடலைகள் நிறைந்த என் தெருவும் ஊரின் கடைசியில் இருப்பதாக சொன்னார்கள். நான் சொல்கிறேன் முதலில் இருப்பதாக. அந்த அந்த ஒரு விடுதலை இருக்குல்ல, ஒரு த ரொம்ப பிற்படுத்தப்பட்ட சமூகமாக இந்த சமூகத்தில் எப்போதும் நிலைநிறுத்தி பேசப்படுகிற அந்த சமூகத்திலேருந்து தெரித்து விழுகிற அந்த வார்த்தைகள் இருக்குல்ல, அதற்கு பலம் அவ்வளோ ஜாஸ்தியாக இருந்தது. அதனால தான் அவங்க வந்து விடுதலையை நோக்கி கவிதைகள் எழுத ஆரம்பித்தாங்க. அதுலேருந்து மிக முக்கியமான ஒரு பெண் அரசியலை எழுத்துக்கள் மூலமாக கொண்டு வந்தவங்க புதிய மாதவி. அவங்களோட கவிதைகள் இன்னும் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் இனத்திற்கும் மதத்திற்குமான ஒரு விடுதலையை தேடும். எழுத்துக்கும் வாழ்க்கைக்கும் எதிர்முகங்கள் உண்டு. நான் எழுதுவதை நிறுத்திவிட எண்ணியதும் உண்டு. நான் தீ என்று எழுதும்போது சுட வேண்டும். நான் தீ என்று எழுதும்போது சுட வேண்டும். அதை தீண்டுகிற நாக்கில் வடுபட வேண்டும். ஹேராம் ஹேராம், குரங்குகளின் இதயத்தில் கூட குடியிருக்கும் நீ மனிதர்களின் இதயத்தில் வாடகைக்கு கூட வர மறுக்கிறாய்.
மனித உயிர்களின் விலை உன் பட்டியலிலிருந்து எப்போது விடுபட்டது? ஹேராம், உன் கடைசி அவதாரமாவது எங்கள் சேரியில் இருக்கட்டும். புரியுதா? கொஞ்சம் கை தட்டினீங்கன்னா புரிஞ்சுதான் நினச்சிப்பேன். அமைதியாக இருந்ததுன்னா ரொம்ப பயமாக இருக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து தன் சுயத்தை மட்டும் நோக்கி இல்லை, சமூகத்தை நோக்கியும் பெண்கள் எழுதிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஆணோட எழுத்து எப்படிப்பட்டதாக இருந்தது, பெண்களை வர்ணித்து கொண்டே இருந்தது. அவள் அழகியலை, அவள் ரசனையை வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தது. அப்போ பெண் எழுத்தின் விடுதலை எங்கே இருக்குது அப்படின்னா, தன் வழியை, தன் சுயத்தை, தன் குடும்பம் என்கிற பெரும் அமைப்பு தின்று தீர்க்கிற ஒரு அமைப்பாகத்தான் இன்றைக்கும் குடும்பங்கள் இருக்குது. பெண்களின் உழைப்பை சுரண்டுகிற ஒரு நிறுவனமாக தான் இன்றைக்கும் பெண்களோட வாழ்வு தொடர்ந்துட்டே இருக்குது. அப்போ இன்றைக்கும் யார் சாதி பார்க்குறா, இன்றைக்கும் யார் பெண்ணடிமையெல்லாம் பார்க்குறா அப்படின்னு கேட்குற கேள்விகளுக்கு விடை நிறைய சொல்லலாம். எங்கெல்லாம் அடக்குமுறைகள் இருக்குது குடும்பம் ரீதியாக. இன்றைக்கும் ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு அதை அடுத்த பத்தாவது நிமிடமே கணவருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்கிற ரெண்டாயிரத்தில் ஒரு மாதத்தை ஓட்டுகிற பெண்களை நாங்கள் பார்க்குறோம். அப்போ பெண் எழுத்து எதை நோக்கி செல்லணும், தன் சுயத்தை பொருளாதாரத்தை அடைகிற அந்த சூழலை பெண் எழுத்து தான் உருவாக்குது. இன்னைக்கு கவின்மலர் வந்திருந்தாங்க சகோதரி. அவங்க ஊடகங்களில் எதிர்கொள்கிற பிரச்சனைகள்லாம் கேட்டான்னா நமக்கு இன்னொரு பார்வை நம்மளுக்கு அவ்வளோ பதறும். பொது வழிகளில் பெண்கள் ரொம்ப சுதந்திரமாக இருக்கிறாங்களே நம்ம வெளி பார்வைக்கு தெரியுது. ஆனால் உள்ளார்ந்து பார்க்கும்போது ஒவ்வொரு பணியிலும் பெண்கள் படுகிற இடர்பாடு இருக்குல்ல, அது இன்னும் சொல்ல சொல்லியே மாளாது. அது இன்னும் பேசுனா உண்மையிலேயே இப்போ எழுதுறதுக்கு அந்த நான் எப்பவுமே சொல்வேன், பெண்களோட துயரத்தை எழுதுறதுக்கு அந்த வான காகிதமும் போதாது அப்படிம்பேன். அப்போ எழுதுறதுக்கான வாய்ப்புகளை நாம தான் உருவாக்கணும் அப்படிங்கிறதான். அழகியலான ரசனையான கவிதைகளை போன இரு இருபதாம் நூற்றாண்டுக்கு பிறகு நம்ம ரொம்ப ரொம்ப ரசிச்சுட்டே இருந்தோம். ஐயோ நீ நிலா போல இருக்கிற, நீங்கள் மலர் போல இருக்கிற, தாமரை போல இருக்கிற அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் பெண்கள் ரொம்ப அழகாக ரசிச்சுட்டு இருந்தோம். ரொம்ப அழகாக அந்த காதலில் வீழ்ந்தோம். அது இயல்பு, மனித இயல்பு. ஆனால் வீழ்றது அப்படிங்கிறது தன் சுயத்தை தொலைக்கிற இடமா இருக்குது. அப்போ அதுலேருந்து மீளுகிற இடமா பெண் எழுத்து இருக்குது. இதுலேருந்தெல்லாம் விடுதலை அடையணும். ஒரு பொருளாதார ரீதியாக ஏன் தந்தை பெரியார் சொன்னார், பெண்களோட விடுதலை அவர்களோட கல் கல்வியில் இருக்கிறது, பொருளாதார சுதந்திரத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்போ அதை நோக்கி பயணப்படுகிற இன்றைய பெண்கள் கொஞ்சம் தெளிவாகவே இருக்கிறாங்க. இன்றைக்கி போன நிகழ்ச்சியில் பேசின பெண் குழந்தைங்களை பாருங்களேன், அவ்வளோ கையில் குறிப்பு கூட இல்லாமல் அவ்வளோ அழகாக பேசுனாங்க ஒரு செல்ஃபோன் பற்றி. அப்போ எத்தனை தெளிவு இருக்குது பாருங்க. இன்றைக்கி யாரையும் பெண்களை அவ்வளோ ஈஸியாலாம் ஏமாத்திட முடியாது. ஆண்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறீங்க, கம்முன்னு இருக்கிறாங்க பாருங்க. அவ்வளோ ஈஸியாக இன்றைக்கி பெண்களை ஏமாத்திடவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு கையில் இருக்கிற அதே ஊடகங்கள் எல்லாத்தையும் தோல் உரிச்சு காமிக்குது. சமகால அரசியலிலிருந்து சமகாலத்தில் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அத்தனை வன்முறையிலிருந்தும் இன்னைக்கு அந்த ஊடகங்கள் அப்படியே அப்பட்டமாக நம்ம கண் முன்னாடி காமிக்குது. மூன்று மாதமாக வெளிப்படுத்தாத மணிப்பூர் ஒரு நாள் பற்றி எரிந்தது ஊடகத்தின் மூலமாக. பெண்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை அப்படியே காமிச்சது கண்ணெதிரா.
அப்போ எங்கெல்லாம் அந்த பொண்ணு சொன்ன மாதிரி எங்கெல்லாம் நல்ல விஷயங்கள் இருக்குது, அது நமக்கான முன்னேற்றத்திற்காக நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தானே. எல்லா இடத்துலையும் தீமைகள் பரவி கிடக்கு, எல்லா இடத்துலையும் நன்மை இல்லாமல் போயிடுச்சா? இல்லை. பெண்களுக்கான திறவுகோள் இன்றைக்கி நிறைய இருக்குது. நான் எண்பது எழுபத்தி ஆறில் பிறந்தவ. நான் பத்தாவது படித்ததோடு எனக்கு திருமணம் பண்ணிட்டாங்க. யாருமே என்னை நம்பவே மாட்டாங்க. அதுக்கு பிறகு தான் நான் இலக்கியம் படித்தேன், தமிழ் லிட்ரேச்சர் படித்தேன். அந்த அந்த பத்தாவது முடித்து ஆறு மாதத்தில் திருமணம் பண்ணி வச்சதுக்கப்புறம் வாழ்க்கையில் சந்தித்த அத்தனை அனுபவங்களும் அந்த கூர்மையான முட்களும் அந்த வழியான பாதையும் தான் இன்றைக்கி ஒரு எழுத்தாளராக என்னை நிப்பாட்டியிருக்கீங்க. இல்லை, அதை சொல்கிறதுக்கு எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஏன்னா என் என்னோடய குழந்தைகள் இங்கே உட்காந்துருக்குறாங்க. பின்னாடி வந்த சந்ததிகள் உருவாக்கி வச்ச பா பாதை அப்படிங்கிறது ரொம்ப சுலபம் இல்லை. இன்றைக்கி நீங்கள் கற்றுட்டு இருக்கிற கல்வி உங்கள் கையில் தானாக கிடச்சிடலை. எத்தனையோ பேரோட தியாகமும் போராட்டமும் இருக்குது. அது மிகப்பெரிய வரலாறு. அந்த வரலாற்றை தேடி படிக்குங்க. இன்றைக்கி கிடச்சிருக்க சுதந்திரம் சாதாரணமாக கிடைக்கல. இன்றைக்கி நீங்கள் உட்காந்துருக்கிற இடம் சாதாரணமாக கிடைக்கல. நீங்கள் வெளிவரவங்க வீட்டு வாசப்படியை தாண்டின இந்த நிலை சாதாரணமாக கிடைக்கல. அப்போது எப்போதும் வரலாற்றை பின்னோக்கி கொஞ்சம் வாசிப்பதும் வருங்காலத்தை நோக்கி மிக தீவிரமாக சுதந்திரமாக சுயமாக நீங்கள் செயல்படுவதும் தான் வழி. அதற்கான நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற பெரிய ஆயுதம் கல்வி. அந்த கல்வி மூலமாக படைப்பிலக்கியத்தில் படைப்பிலக்கியம் இன்னொரு வழியாக விடுதலையை சமூகத்துக்கு தேடித்தருது. ஆனால் ஒரு பெண் தனித்து வாழ்கிற அல்லது ஒரு பெண் குடும்பத்தில் நிகழ்த்துகிற அவளோட பண்பாட்டு ரீதியான மாற்றங்கள் இருக்குல்ல. முன்னாடியெல்லாம் ஆணுக்கு நிறைய சாதம் போடுவாங்க, நம்ம குடும்பத்தில் பார்த்துருக்குறோம். பெண்ணுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் அளவாக தான் போடுவாங்க. நீ என்ன பொட்ட புள்ள கொஞ்சமாக சாப்பிட அப்படிம்பாங்க. அப்போ உணவு ரீதியாகவே கடந்த காலங்களில் பெண் வந்து கொஞ்சம் தாழ்த்தப்பட்டதாக இருந்தா. ஆனால் இன்றைக்கி எந்த பெண்ணும் விடுறதில்ல. நிறைய வீடுகளை இன்றைக்கி பார்த்துருக்குறேன், எனக்கு தட்டு நிறைய சோறு போடணும்னு உட்காந்து சாப்பிட்றா. அந்த உரிமைகள் இருக்குல்ல, அந்த யோசிக்கிற சுதந்திரம் இருக்குல்ல, அந்த சுயத்தை நோக்கி யோசிக்கிற சிந்தனை இருக்குல்ல, அது இந்த கல்வி தான் கொடுத்துருக்கு. கடந்த காலத்தில் எல்லாத்தையும் பொறுத்துட்டு என்ன நடந்தாலும் சரி இதே ஆணோடு தான் நான் எண்பது வருடம் எழுபது வருடம் வாழ்ந்து சாகணும் அப்படிங்கிற விதி இன்றைக்கி கொஞ்சம் மாற்றப்பட்டிருக்கு. அப்போ எங்கேருந்து இந்த விடுதலையெல்லாம் வந்திருக்குன்னா இலக்கிய ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக, அரசியல் ரீதியாக கடந்த காலங்களில் முன்னெடுத்த விடுதலை போர் தான். எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை. வெறும் நாட்டுக்காக விடுதலைக்க நாட்டு விடுதலைக்காக போராடலை. இருபதாம் நூற்றாண்டுகளில் போராடிய அத்தனை சுதந்திர போராட்ட பெண்களும் தன் விடுதலைக்காகவும் பின்வந்த சந்ததிகளுக்காகவும் தான் போராடினாங்க. அதுக்கு அதன் பிறகுதான் பெரியாரையும் திராவிடமும் இந்த மண்ணில் கல்வியை வேரூன்றியது. இதை மறுக்கவே முடியாது. நான் கட்சி ரீதியாக பேசல, நான் கட்சியும் கிடையாது. எங்கெல்லாம் கல்வி மறுக்கப்படுதோ அங்கே அடக்குமுறைகள் இருக்கும், அடிமைத்தனங்கள் இருக்கும். எங்கெல்லாம் கல்வி விரிவுபடுத்தப்படுதோ அங்கே ஒரு சமூகம் விரிவடையும், பண்பாட்டு ரீதியாக, அரசியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக. இன்னைக்கு ஒரு ஆண் ஆண் மட்டுமே சம்பாதித்துக்கிட்டு இருந்த இந்த சமூகம் குடும்ப ரீதியாக இன்னைக்கு முன்னேறி இருக்கா இல்லையா? பெண்களோட சம்பாத்தியத்தால். ஒரு ஆண் சம்பாதித்தா அந்த பெண், ஒரு ஆண் குடும்பம் தான் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு பெண் சம்பாதிக்க ஆரம்பித்தா பின்வரும் சந்ததிகளே நல்லாயிருக்கும். அவன் தன் குழந்தைகளை படிக்க வைப்பான்.
அவளோட சமூகம், அவளோட குழந்தைகள் எல்லாமே பண்பட்டதாக மாறிடும். கல்வியடைந்த ஒரு குடும்பத்தை பாருங்க, பண்பட்டதாக மாறும். அதன் பிறகு வருகிற சந்ததிகள் எல்லாமே கல்வியில் அப்படியே தரம் வாய்ந்து அவங்க சிந்தனைகள் மாறும். இன்றைக்கி ஆண் பெண் சமத்துவம்னு பேசுகிறோமே, ஒரே இடத்துல ஒரே அலுவலகத்தில் வேலை பார்த்துட்டு ஒரு இடத்துல நீங்கள் உட்காந்துருக்கீங்களே, இங்கே என்ன நீங்கள் பாலின சமத்துவம், பாலின வேறுபாட்டை பார்த்துட்டீங்க? ஒரு ஆணும் பெண்ணும் சந்திச்சிட்டாலே தவறாக பேசுகிற அந்த உலகத்தை நிறையா மாற்றிருக்கு இன்னைக்கு கல்வி மாற்றிருக்குது. நான் சக ஆணாக, சக தோழியாக, சக நண்பனாக ஆண் பெண் சமத்துவத்தோடு வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி மிக அதிகமாக இருக்குது. அதை நீங்கள்லாம் பயன்படுத்துங்கன்னு ரொம்ப பணிவோடு கேட்டுக்கிறேன். ஏன்னா ஆண் பெண் உறவை கடந்த காலங்களில் மிகவும் கொச்சைப்படுத்தி வச்சுருக்கிறாங்கன்னு தான் சொல்வேன். மனித இயல்பு இருக்குல்ல, ஆண் பெண் எதிர்பாலின ஈர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப இயற்கை. ஆனால் ஆணும் பெண்ணும் இல்லாமல் இந்த சமூகத்தை, மனித குலத்தை வளர்க்கவே முடியாது. பெண் விடுதலை அப்படின்னா நிறைய பேர் தவறுதலான புரிதலோடு இருக்கிறாங்க. அதை நான் சொல்ல விரும்புகிறேன். எனக்கு இந்த எழுத்துக்களை விட, கவிதைகளை விட உங்களிடம் உரையாடுகிறத ரொம்ப பிடிச்சிருக்கு. பெண் விடுதலை அப்படிங்கிறது ஆணுக்கு எதிரானது இல்லை, நிஜமாக ஆணுக்கு எதிரானது இல்லை, ஆணாதிக்கத்திற்கு எது எதிரானது. அதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆணுக்கு எதிரானது இல்லை. ஆண் என்பவன் நம்மளோடு பயணிக்கிற சக பயணி. ஒரு சக பயணியை பயணியை நீங்கள் நிராகரிச்சுட்டு வாழவே முடியாது. அப்போ நிராகரித்து வாழவே முடியாது என்கிற ஆண் பெண் உறவை ஏன் கொச்சப்படுத்தி வைத்திருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அப்போ பெண் எழுத்துக்கள் இன்னும் கூடுதலாக இன்னும் இன்னும் வாசிக்கிறதும், பெண் எழுத்துக்கள் வெளிப்படுறதும், அவளோட உணர்வுகளை சொல்கிறதும், காதலை சொல்கிறதும், காமத்தை சொல்கிறதும், தனக்கு ஏற்பட்டிருக்கிற வழியை சொல்கிறதும் இன்றைக்கி தான் சாத்தியமாக இருக்குது. அப்போ அந்த சூழலை பெண்கள் இன்னும் அழகாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதான் என்னோட, நான் சுருக்கமாக தான் என்னோடய பேப்பர்ஸ்லாம் வச்சுட்டேன். மாணவிகள்லாம் பார்த்த உடனே எல்லாத்தையும் வச்சுட்டேன். உங்ககிட்ட நிறைய மனம் விட்டு பேசுகிறதா என்னோடய சூழலை மாறிடுச்சு. ஏன்னா நிறைய கவிதைகளோடு தான் வந்தேன். முடிச்சிடறேன் மூணு நிமிஷத்தில், பரவாயில்ல, அதுக்கு முன்னாடியே சொன்னதுக்கு நன்றி. பெண் எழுத்துக்கள் தாங்கி வந்த அந்த வீரியம் இருக்குல்ல, புரட்சியான வார்த்தைகள் இருக்குல்ல, அது மிக நுட்பமானது. ஒரு ஆணோட எழுத்துக்கும் பெண்ணோட எழுத்துக்கும் மிக நுட்பம் இருக்குது. ஒரு ஆண் வெளியில் நின்று வானத்தை பார்க்கிறான். ஒரு ஆண் எழுத்து என்பது வெளியில் நின்று வானத்தை பார்ப்பது. ஒரு பெண் எழுத்து என்பது வீட்டிற்குள் நின்று விடுதலையை தேடுவது. ரெண்டுக்குமான வித்தியாசங்கள் இருக்குது. அப்போது ஒரு பெண் எழுத வந்ததுக்கப்புறம் அவளோட ஆதங்கம் இருக்குல்ல, அதெல்லாம் கவிதைகளாக வந்தபோது, கதைகளாக வந்தபோது ரொம்ப எல்லார் மனதிலையும் நம்மளும் எழுதிடலாம். இன்றைக்கி என்னை பார்த்து எத்தனையோ பேர் சொல்கிறாங்கல்ல, நல்லா இருக்கு உங்கள் கவிதைகள்லாம், எனக்கு எழுத தோணுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ தூண்டுதலாக யாராவது ஒருத்தர் இருந்துகிட்டே இருக்க வேண்டியிருக்கு. ஒரு பெண் எழுதுறாங்க, எங்கேயோ கேட்ட ஞாபகம் உலகம் உருண்டை என்று, மண்டியிட்டு குனிந்து வளைந்து எட்டி நடந்து எப்படி பார்த்தாலும் சதுரமாகத்தான் தெரிகிறது ஜன்னல் வழி வானம்.
இன்றைக்கி தானே அந்த கொஞ்சம் மெல்ல மெல்ல திறந்திருக்கு. ஆனால் எல்லாருக்கும் இல்லை, எல்லாருக்கும் இல்லை. அப்போ எல்லாருக்கும் சமமாக கிடைக்கணும்னா அந்த கல்வியை எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கிற கடமை நமக்கு இருக்குது. ஒரு ஆணின் படைப்பில் கோவை உமா மகேஸ்வரி எழுதுகிறாங்க, ஒரு ஆணின் படைப்பில் கவிதையை தேடுகிறார்கள், ஒரு பெண்ணின் கவிதைகள் ஆணின் காதலனின் அடையாளத்தை தேடுகிறார்கள். எவ்வளோ நுட்பமான சொல்லாடல் பாருங்க. ஒரு ஆண் எழுதுனா அதை யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க, அந்த வாக்கியத்தை மட்டும் ரசிச்சுட்டு போவாங்க. ஆனால் ஒரு பெண் காதலை எழுதிட்டா அந்த காதலன் யார், யாரை நேசிக்கிறான்னு ஆராய்ச்சிகள் கிளம்பிடும். என்னையும் கேட்டாங்க. முதல் முதலாக ஒரு கவிதை, ஒரு இலக்கிய சந்திப்பில் நான் கவிதை வாசிக்கும் போது யாரை நினச்சி எழுதுனீங்க, உங்கள் கணவரை நினச்சான்னு கேள்வி வந்தது. நான் ரொம்ப யோசிக்கவே இல்லை. இல்லை அந்த ஆளை நினச்சா எனக்கு கவிதை வராது, கடுப்பு தான் வரும் அப்படின்ட்டேன். இல்லை, உண்மை தானே சொல்லணும். கணவனை நினச்சி இப்போது இத்தனை வருடமாக இத்தனை புத்தகம் வெளியிட்ட வைரமுத்தை பார்த்து நீங்கள் யாரை நினச்சி எழுதுன்னு கேட்கலையே. அவ்வளவு காதல் கவிதைகள் எழுதியிருக்கிறாரு, காதல் பாடல்கள் எழுதியிருக்கிறார். அவரை பார்த்து எந்த பொண்ணை பார்த்து உங்கள் மனைவியை பார்த்து தான் எழுதுனீங்களா அப்படின்னு கேட்கலையே. ஆனால் பெண்ணை பார்த்து மட்டும் ஏன் கேட்கப்படுது? ஏன் அவளுக்கு கற்பனைகள் இருக்காதா, கனவுகள் இருக்காதா? இருக்க தானே செய்யும் அவளுக்கும். அப்போ இந்த கேள்விகளை ஒரு ஆண் கேட்கிறத விட பெண் கேட்குறா, அதை நம்ம உடச்சி எடுக்கணும். நம்மளை வச்சு நம்மளை யூஸ் பண்ணுறாங்க. நீ வந்து ஒரு பொண்ணு வந்து ஒரு குடும்பத்தில் ஏதோ ஒரு தவறு பண்ணுறான்னா ஆண் நேரடியாக கேட்க மாட்டாங்க. நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? இன்னொரு பெண்ணை விட்டு தான் அடிக்க விடுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. நான் எல்லா பெண்கள்கிட்டையும் இதான் சொல்கிறேன். முதல்ல பெண்ணுக்கு பெண்ணை எதிரின்னு சொல்லி நம்மளை ஏமாற்றி வச்சுருக்கிறாங்கல்ல, அந்த இடத்துல இருந்து மெல்ல நகர்ந்தாதான் நமக்கான விடுதலையை நம்ம தேட முடியும். உரை இன்னும் ஆழமாக கூட நிகழ்த்த தயாராக இருக்கிறேன். நேரம் கருதி இதோட விடைபெறுகிறேன். திசைகளை பிறகு தீர்மானிப்போம், கூண்டுடைப்பதே முக்கியம் என சொல்லி விடையேறு.